இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு 66 நாட்களாக கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். புதன் பெயர்ச்சியின் மூலம் சிம்மராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது நன்மை தீமை இரண்டும் எதிர்பார்க்காமல் நடக்கும். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள். சூரியனை நெருங்கிய புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வார்கள். சிம்ம ராசிக்கு தனம், வாக்கு, குடும்ப லாபாதிபதியாக புதன் வருகிறார். கடந்த 66 நாட்களாக குடும்பத்திற்கு லாபஸ்தானம், உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் எல்லாருக்குமே மன புத்தி வழியில் ஒரு குழப்பங்கள், தடுமாற்றங்கள் ஏற்படும். கடகராசியின் அதிபதி சந்திர பகவான், அவர் மனோகாரகன். புதன் புத்திக்காரகன். புத்திக்காரகன் மனோகாரகன் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது ஓடுகின்ற நதி போல் எண்ணங்களும் ஓடிக்கொண்டே இருக்கும். எதுவும் ஒரு தெளிவில்லாத நிலை போயிட்டு இருந்துச்சு. ஆவணி மாதம் 15ஆம் தேதி முதல் சிம்ம ராசியில் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து புத அதியோகத்தில் புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். சனி பகவான் பார்வையில் புதன் சூரியன் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பண விரயம் ஏற்படும். செலவுகள் கூடுதலாக இருக்கும். குடும்பத்துக்காக குடும்பத்தில் ஆடை ஆபரணம், குடும்பத்திற்கு பொருட்கள் வாங்கி வைப்பீங்க. புதனை கல்விக்காரகன், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு செலவாகும். தடைப்பட்ட கல்வியை மீண்டும் தொடரலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசிநாதனுடன் கூட்டணி சேரும்போது அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். சிம்ம ராசிக்கு லாபாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது உங்களுக்கு ஆசைகள் கூடும், பேராசைப்படுவீங்க. புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை சிம்மராசி என்பவர்கள் பேராசைப்படாதீங்க.
எனக்கு தெரிந்த வகையில் சிம்ம ராசி அன்பர்கள் கம்ப்யூட்ரு, செல்போனு, மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் பெரும் பணத்தை இழந்தவர்கள் பல பேர். இது ஏனென்றால் உங்களுக்கு புதன் இரண்டாவது வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியாக வருகிறார். இன்டர்நெட்டில் போய் பணத்தை விட்டவர்கள், மின்னலை பிடிக்கிறேன், இடியை பிடிக்கிறேன் அப்படின்னு பேராசைப்பட்டு கோடிக்கு ஆசைப்பட்டு திருக்கோடியில் நின்றவர்களை பல பேரை பார்க்க முடிகிறது. சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது அரசியல்வாதிகள் மக்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சொல்லணும். நீங்கள் வாக்கு கொடுத்துட்டு வாக்கு தவறுற மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படும். களத்தரக்காரகன் சனி பகவான் பார்வையில் சூரியன் புதன் அமரும்போது இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மறுமணத்திற்கு வரன் பார்க்கலாம். உடனே ஒரு சிலருக்கு மறுமணம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பெலாம் ஏற்படும். சிம்ம ராசி என்பதற்கு முயற்சிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் நேச நிலையில் இரண்டாவது வீட்டிலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டில் நேச நிலையில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எடுத்தோடனே வெற்றியாகாது, கொஞ்சம் தடை தாமதத்துக்கு பிறகு வெற்றியாகும். இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்து ஜென்ம ராசியிலே புதன் அமர்ந்திருக்கும் போது சினிமா துறை, பாடலாசிரியர், கதையாசிரியர், நடிப்பு கலை, சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். இரண்டாம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கிறார். இரண்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசிக்கு வரும்போது முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் சிறு தடைக்கு பின் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து முயற்சிகள் சிம்மராசி என்பதற்கு வெற்றியாகும். ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது லாபங்கள் பெரிய அளவு கடந்த 66 நாட்களை விட இப்போ இருக்கின்ற புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை பெரிய அளவு லாபங்கள் எதிர்பார்க்க முடியாது. சராசரியாக வரும். அன்றாட வேலைக்கு தகுந்த கூலி சம்பளம் சிம்ம ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் பார்வையில் புதன் அமரும்போது சூரியன் புதன் கூட்டணியில் இருக்கும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் நல்ல அந்நிய ஏற்படும். சித்தப்பா பெரியப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய அக்காவோ சித்தப்பாவோ இடம் பெயரக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உண்டு. வேலை விஷயமா தொழில் விஷயமா வேறிடம் செல்லக்கூடிய அமைப்பு உங்கள் அக்காவோ சித்தப்பாவுக்கோ ஏற்படும். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார்.
இரண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது சிம்ம ராசியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தை பற்றிய ஞானம் சிம்மராசி என்பதற்கு மிகுதியாக கிடைக்கும். குடும்ப நபர்களை பற்றியும் பணத்தை பற்றியும் உங்களுக்கு ஞானம் அதிகரிக்கும். பணத்தை சேமித்து கொள்ளுங்க. அடுத்தது ஜென்மராசிக்கு கேது வருகிறார். பணம்னா என்ன, செலவுனா எப்படி அப்படின்றத பற்றி முழுமையாக வந்து கேது வந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க போகிறார். இப்போ வந்து வாழ்க்கை துணையிடம் போட்டி போடுறது, எகுத்து எகுத்து பேசுறது, உங்கள் வாழ்க்கை துணை பேச்சுக்களை கேட்காமல் இருப்பது, இதெல்லாம் வந்து சிம்மராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். இப்போ வந்து குடும்பத்தை வந்து நீங்கள் ஏளனமாக எதிர்ப்பாக நினச்சிங்கன்னா அடுத்தது ஜென்ம ராசிக்கு கேது வரும்போது நீங்கள் வந்து அதெல்லாம் நினச்சி வருத்தப்படுற மாதிரியான நிலை கேது பகவான் வந்து ஞானத்தை கொடுத்து விடுவார். சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே ராகு வரும்போது எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி செய்கின்ற செயல்கள் வந்து வெற்றியாகாது. என்றோ ஒரு நாள் செய்த தவறுக்கு கோர்ட்டு கேஸு, வழக்கு, வெள்ளங்க, சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை இந்த ராகு எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி என்பதற்கு ஏற்படுத்தி விடுவார். அதனால் வந்து நீங்கள் நேரு வழியில் போங்க, மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடாதீங்க, தேவையில்லாமல் அலைச்சலை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் வேகமாக போயிட்டு வேகமாக வரணும் அப்படின்னு வேகத்தை காட்டாதீர்கள். பொறுமை, நிதானம் சிம்மராசி என்பதற்கு மிக மிக முக்கியம். தனக்காரகன் ஜென்ம ராசியிலே வரும்போது சிம்மராசி என்பதற்கு செலவுகள் கூடுதலாக இருக்கிறது. பயண அலைச்சல், இடப்பெயர்வு இதெல்லாம் ஏற்பட போகிறது. கணக்கன் ஜென்ம ராசியிலே வரும்போது முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், நிலத்தரகர்கள், புரோக்கர்கள், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள், முதலீடு இல்லாத அப்படியே மாற்றி விடக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் வந்து உங்கள் பேச்சால் உங்கள் புத்தி சாதுரியத்தால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. லாபாதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது பேராசைப்பட்டு பெரிய நஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அதனால் வந்து சிம்மராசி நண்பர்கள் பேராசைப்பட்டு ஏமாந்து போயிடாதீங்க. உங்களிடம் யாராவது இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. ஏமாற்றம் இல்லாமல் ஜென்மராசியில் புதன் வரும்போது புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை மிகுந்த கவனம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. புத அதியோகம், தடைப்பட்ட கல்வியை தொடரலாம், அரசு அரசியலில் ஜொலிக்கலாம், சிம்ம ராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கும்போது ஏற்படுத்தி கொள்ளலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.